துப்புரவு பணியாளர்களை அதிலிருந்து விடுவித்து மறுவாழ்வு அளிக்க பிரதமர் மோடிக்கு மனமில்லை. திருப்பூரில் ஆதித்தமிழர் பேரவை நிறுவனர் அதியமான் பேட்டி. அருந்ததியர் இட ஒதுக்கீட்டை வலியுறுத்தி திருப்பூர் பார்க் ரோடு பகுதியில் உயிரிழந்த நீலவேந்தன் நினைவு தினத்தை ஒட்டி ஆதித்தமிழர் பேரவை நிறுவனர் அதியமான், தந்தை பெரியார் திராவிடர் கழக பொதுச் செயலாளர் ராமகிருஷ்ணன் ஆகியோர் நீலவேந்தன் நினைவிடத்தில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அதியமான், அருந்ததியர் இட ஒதுக்கீட்டுக்காக போராடி உயிர் நீத்த நீலவேந்தனின் நினைவு தினம் ஆண்டுதோறும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று அவரது நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தப்பட்டது.